பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று உங்களுக்கு ஆசை இருக்கின்றதா? ஆம் என்றால் வரும் திங்கட்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் தேய்பிறை அஷ்டமி, அற்புதமான கிருஷ்ண ஜெயந்தி நாள். தேய்பிறை அஷ்டமி அன்று யார் ஒருவர் பைரவருக்கு பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சம்பழம் தீபம் போட்டு மனமார பைரவரின் மந்திரங்களை சொல்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் தேய்ந்து காணாமல் போகும். 100% அனுபவ ரீதியாக நிரூபிக்கப்பட்ட ஒரு சக்திமிக்க ஒரு பரிகாரம் என்றால் அது தேய்பிறை அஷ்டமி பைரவரின் திருவடிகளை சரணாகதி அடைவதுதான். வரும் திங்கட்கிழமை ஆகஸ்ட் 26ஆம் தேதி காலை 7 மணிலிருந்து 9 மணிக்குள்ள பைரவர் கோயில் தேடி போனீங்கன்னா பைரவரோட அருள் உங்களுக்கு தேடி வரும். அப்படி கோயிலுக்கு போக முடியல, நான் வெளியூரில் இருக்க, வெளிநாட்டில் இருக்க, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பைரவர் கோயில் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கையில் வச்சுக்கோங்க. ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத். இந்த மந்திரத்தை மனமாற ஒரு 48 முறை சொல்லுங்கள். அடுத்தது ஓம் பைரவாய வித்மகே ஹரிகர பிரம்மத்மகாய தீமகி தன்னோ சொர்ணாகர்ஷ்ண பைரவ பிரசோதயாத். இந்த ரெண்டு மந்திரத்தையும் 48 முறை 48 முறை சொல்லி அன்றைய நாளில் எங்கே பைரவரின் வாகனமான நாயை பார்க்குறீங்களோ அதற்கு உணவு இடுங்கள். உங்கள் உணவை உடனடியாகவே அதை எடுத்துக்கொண்டு சாப்பிட ஆரம்பிச்சதுனாவே உங்களோட வேண்டுதலை பைரவரிடம் கொண்டு போய் சேர்த்தி விட்டாச்சு அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. எளிய பரிகாரங்கள் தான் வீரியமான பரிகாரம், வெற்றியை தரும் பரிகாரம். அனைவரும் இதை பயன்படுத்தி வளம் பெற வேண்டுமென மனதார பிரார்த்திக்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். செப்டம்பர் மாதத்தில் 8ஆம் தேதி நான் திருச்சி வர இருக்கின்றேன். திருச்சியில் கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் வாழ்வை முன்னேற்றும் பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள். செப்டம்பர் 16ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையிலையும், செப்டம்பர் 22ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கொழும்பிலும் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வின் உச்சத்தை அடையுங்கள். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜெய் பைரவா, ஜெயானந்தம். வாழ்க பணமுடன்.